அனைவருக்கும் அதியமானின் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்ல சிலபஸ் வைஸ் இருக்க டாபிக் பார்க்கலாம். பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு தான் ஃபஸ்ட்டு ஹெட்டிங்காகவே கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இந்தியாவிற்கு அரசியலமைப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்என் ராய் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. 1934லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினாகவும் கேட்டிருக்காங்க. அரசியல் நிர்ணய சபை தோன்றுவதற்கு காரணமாக இருந்த குழு எதுன்னு கேட்கலாம். கேபினெட் தூதுக்குழு தான் வந்து காரணமாக இருந்திருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1946 மார்ச்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கேபினெட் தூதுக்குழு உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. அதில் சர் ஃபெதிக் லாரன்ஸ் அப்படிங்கிறவங்க தான் தலைவராக இருந்திருப்பாங்க. மீதி 2 பேர் பார்த்தீங்கன்னா சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் மற்றும் ஏவி அலெக்சாண்டர் வந்து இருந்திருக்காங்க. நேருவோட இடைக்கால அரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1946 செப்டம்பர் 2. அரசியல் நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1946 மே 16 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9, 1946 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முதல் கூட்டத்தோட கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறது தான். பிரெஞ்சு முறைப்படி டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சித கிருபாலினி அவர்கள் தான் வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபையோட நிரந்தர தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கூட்டத்தில் டிசம்பர் 11, 1946 அன்னைக்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை தான் வந்து நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அரசியல் நிர்ணய சபையோட துணைத் தலைவர்னு பார்த்தீங்கன்னா HC Mukherjee மற்றும் VT கிருஷ்ணமாச்சாரின்னு 2 பேர் இருந்திருக்காங்க. அரசியல் நிர்ணய சபையோட செயலாளராக வந்து பார்த்தீங்கன்னா HVR ஐயங்காரும் அரசியல் நிர்ணய சபையோட சட்ட ஆலோசகராக BN Rao அவர்களும் இருந்திருக்காங்க. தலைமை வரைவாளர்னு பார்த்தீங்கன்னா SN Mukherjee அவர்கள் இருந்திருக்காங்க. அரசியல் நிர்ணய சபை உருவாகும் போது மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 389 பேர் இருந்திருக்காங்க. இந்த 389 பேர்ல முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா 90 பேர் இருந்திருக்காங்க. இந்த 90 பேரும் விலகிடுவாங்க. அப்போ மீதி வந்து பார்த்தீங்கன்னா 299 பேர் இருப்பாங்க. இந்த 299 பேர்த்துல இந்திய மாகாணங்களை சேர்ந்தவங்களா 229 பேர் தான் இருந்திருப்பாங்க. அதுல 15 பெண் உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. இது இல்லாமல் சுதேச அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா 70 பேர் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் 15 பெண் உறுப்பினர்களோட நேம் வந்து கேட்டதில்லை. பட் இப்போ கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் டிஃபிகல்ட்டாகவும் இருக்குது. அதனால 15 பெண் உறுப்பினர்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் யாருன்னு பார்க்கலாம். அம்மு சாமிநாதன், ஹன்சா ஜீவராஜ் மேத்தா, மாலதி சௌத்ரி, ரேணுகா ராய், விஜயலட்சுமி பண்டிட், பேகம் ஐசாஸ் ரசூல், கமலா சௌத்ரி, பூர்ணிமா பானர்ஜி, சரோஜினி நாயுடு, அன்னி மஸ்கரினே, துர்காபாய் தேஷ்முக், லீலா ராய், ராஜ்குமாரி அம்ரித் கவுர், சச்சித கிருபாலினி, தாக்ஷாயினி வேலாயுதன்.
இந்த 15 பேர்த்தில் நமக்கு ஆல்ரெடி 5 பேர் வந்து தெரியும். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மு சுவாமிநாதனும் துர்காபாய் தேஷ்முக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவங்க. இது இல்லாமல் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள், சரோஜினி நாயுடு அவர்கள், சச்சிதர் கிருபாலினி பற்றியும் நமக்கு தெரியும். அப்போ மீதி பார்த்தீங்கன்னா 10 பேர் தான் இருப்பாங்க. இந்த 10 பேர் நேமும் படித்து வச்சுக்கோங்க. சப்போஸ் கேட்டால் நம்ம ஆப்ஷன் நெக்லெக்ட் பண்ணியாவது போடுறதுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி டெய்லியும் நம்ம அதியமான் சேனலில் சிலபஸ் வைஸ் டாபிக் போடுவோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.